ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 266வது பாடல் திருவடியுள் உருக வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. சினத்திலத்தினை சிறுமணல் உடல் செறித்ததேத்தனை சிலை கடலினில் உயிர் சேமித்ததேத்தனை திரள் கயல் என பல அது போதா சேமித்ததேத்தனை மலை சுனை உலகிடை செழித்ததேத்தனை சிறுதன மயல் கொடு இடத்தில் ஏத்தனை நமனுயிர் பறி கொள்வது ஏதோ மனத்தில் ஏத்தனை நினைகவடுகள் கூடி கெடுத்ததேத்தனை மிருகமதென உயிர் வதைத்ததேத்தனை அளவிலை விதிகர மொழியாமல் பகுத்ததேத்தனை மசகனை முருடனை மடை குலத்தனை மதியழி வீரகனை மலர் பதத்தினில் உருகவும் இனி அருள் புரிவா ஏ. தன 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 திமி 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 தகு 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 தீதோ தரி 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 ரி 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 டடு டுடு டுடு டடு டுடு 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 தமித்த மத்தல தமருக திரிதொலி கடல் போல சினத்தமக்களம் செருத்திகள் குருதிய இமழ்திட கரி அசுரர்கள் பரிசிலை தெரித்திட கழு நரிதின நினமிசை பொறும்பேலா இழிக்கும் உத்தம சிவசரணர்கள் தவ முனிகணத்தவர் மதுமலர் கொடுபணி திருத்தணிப்பதி மருவிய குரமகள் பெருமாளே.
வகுத்ததெத்தனை மசகனை முருடனை மடைக்குலத்தனை மதியெழி விரகனை மலர்பதத்தினில் உருகவும் இனியருள் புரிவாயே. செழிக்கும் உத்தம சிவசரணர்கள் தவ முனிகணத்தவர் மதுமலர் கொடுபணி திருத்தணிப்பதி மருவிய குறமகள் பெருமாளே முருகா. திருத்தணிப்பதி மருவிய குறமகள் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தனத்தன திமி திமி என்ற பலவிதமான மத்தளமும் பேரிகையும் உடுக்கையும் முழங்கவும், போர்க்களத்தில் இரத்தம் பெருகி வழியவும், யானைகள் குதிரைகள் அசுரர்கள் ஆயுதங்கள் உடைய அனைத்தும் அழியவும், கழுகுகள் நரிகள் உண்டு மகிழவும் போர் புரிந்த வீர வேலாயுத கடவுளே, அருட்செல்வம் பெற்ற உத்தம சிவனடியார்களும் தவத்தையே தனமாக உடைய முனி புங்கவர்களும் தேன் சொரியும் மலர் கொண்டு வழிபாடு செய்ய திருத்தணிகை மலையில் எழுந்துள்ள வள்ளி மணவாளரே, சிறிய மணல் அளவும் தினையளவும் நொய்யளவும் உள்ள இவ்வுடம்பினை எடுத்து உழன்று பிறப்பு அளவில்லாது எடுத்து மலைகள் கடல்கள் என பிறந்த பிறவிகள் எண்ணில்லாதவை, மீன்கள் போன்ற பிறவிகளும் யமனால் ஒரு பக்கம் பாபத்தை சம்பாதித்து வைத்த பிறவிகள் எண்ணில் அடங்காதவை, மலைகள் சுனைகள் பல உலகங்களில் செல்வதால் மயங்கி ஜடம் போல எடுத்த பிறவிகள் எண்ணில்லாதவை, பல மனத்தில் எண்ணுகின்ற எண்ணங்கள் எண்ணில்லாதவை, வஞ்சகங்கள் எண்ணில்லாதவை, பிறர் குடி கெடுத்தன எண்ணில்லாதவை, விலங்குகள் போல் உயிரை கொன்று தின்றன எண்ணில்லாதவை, பிரம்மதேவரின் விதி விலக்காக எழுதியதும் எண்ணில்லாதவை, பிடிவாதமும் அறிவற்றனாகும் வஞ்சனையுடையமாகிய அடியேன் தேவரீருடைய திருவடி கமலத்தை நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுமாறு திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பிறவாமையை விரும்புபவர்கள் மனதில் நினைவுகள் முற்றிலும் அகற்ற வேண்டும். உருகிய தங்கத்தில் ரத்தினமணி பதியும், சேற்றில் தாமரை மலரும், கல்லின் மேல் தாமரை மலராது. அதுபோல் கல் மனத்தில் தாமரை மலராகிய இறைவனின் திருவடி பதியாது. உருகிய உள்ளத்தில் இறைவன் திருவடி மலரும். எனவே நெஞ்சத்தை நெகிழ வைத்து திருவடியை பெற சுவாமிகள் முறையிட்டு பாடுகிறார் இத்திருப்புகழில். அசுரகுல காலா தணிகாசலனே, பல கோடி பிறவி எடுத்த அடியேன் இனி பிறவாமல் இருக்க உள்ளம் உருக திருவடி கமலத்தை தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பிறவிக்கடலில் விழுந்து மீண்டும் மீண்டும் பிறக்காமல் இருக்க திருத்தணிகை முருகப்பெருமானின் திருவடியை நம் சிந்தையில் வைத்து அவர் திருப்புகழ் பாடி துன்பத்திலிருந்து மீள முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.